ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கான மெனு வந்து காமிச்சிருக்க பாருங்கள். பட்டை வர கிடைக்கவே கிடைக்காது இந்த ஊரில். கிடைச்சதும் உங்களுக்கு நம்ம ஊர் ஞாபகம் வந்துருச்சு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த கரூர் சம்பவம் இருக்கே, பார்க்க கொடுமையாக இருக்குங்க. 41 பேர், 41 பேருங்கிறது சும்மா வாங்க. அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு எப்படி இருக்கும்? நம்ம சம்பாதிச்சு நம்ம உழைச்சாதாங்க நமக்கு சாப்பாடு. அவங்க வராங்க, இவங்க வராங்க, நடிகரோ அவங்க அரசியல்வாதியோ என்னவா வேணாலும் இருந்துட்டு போகிறாங்க. நம்ம நம்ம குடும்பத்துக்கு நம்ம வேணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கும்பலாக இருக்குன்னு தெரிஞ்சால் டக்குன்னு கிளம்பி வர்றது இல்லையா? இப்படியா நான் அடிபட்டு நஷ்டப்பட்டு பார்க்கணுன்னு என்னங்க இருக்குது? ஏங்க நடிகர்களும் சரி இவ்வளோ ஒரு வெறித்தனமான ஒரு அவங்கள போய் பார்த்து நமக்கு இப்போ என்னங்க ஆக போகுது? ரொம்ப கொடுமையாக இருந்தது பார்க்குறதுக்கே.